Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து ரொம்பவே வருத்தமாக விஜய் கிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ள உங்களுக்கும் காவேரிக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி. ஏன் அத்தை இப்படி கேட்குறீங்க? அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை காவேரி வந்து உங்ககிட்ட முகத்தை காட்டுறது எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கா. எக்காரணத்தை கொண்டு உங்களை எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களை விட்டு கொடுக்காதவ, எப்படி பேசினாலும் அமைதியாகவே இருக்கா, அதை தான் கேட்குறேன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வரும்ல சின்ன சின்ன சண்டை அந்த மாதிரி தான்றாங்க. அது எனக்கு புரியுது. வெண்ணிலா வர்றதுக்கு முன்னாடி நீங்க சண்டை அடிச்சாலும் அது எனக்கு பெரிய விஷயமா தெரியல. எப்ப வெண்ணிலா வந்தாலும் அப்பத்துல இருந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, வேற எதுவும் கிடையாதுன்றாங்க. அத்தை எனக்கு உங்க மேல வந்து எந்த ஒரு கோவமும் கிடையாது நீங்க இப்படி பேசுறதுனால. ஆனா நீங்க என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா, அது எக்காரணத்து கொண்டு எந்த ஒரு விஷயத்துக்கோ பொய்யாக நான் விட மாட்டேன். எனக்கு வந்து என்னுடைய காவேரியை பத்தி நல்லாவே தெரியும். காவேரி வந்து கோவமா இருந்தாலும் அவளை எப்படி சமாதானப்படுத்தணுன்றது எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், ஆனா இந்த விஷயத்தை நீங்க காவேரி கிட்ட சொல்லக்கூடாது. காவேரிக்கு என்னுடைய சொத்துல வந்து எனக்கும் அவளுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஆனா இந்த விஷயம் காவேரிக்கு தெரியாது, அதனாலதான் அவ முகத்தை திருப்பிட்டு இருக்கா. எங்களோட வெட்டிங்க்கு அவளுக்கு நான் கொடுக்க போற கிஃப்ட்ன்றாங்க. இதை கேட்டது சாரதா, என்ன மாப்பிள்ளை ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க சாரதா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.